வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குறள் பற்றுக்களை விட்டவரின் பெருமை, அதாவது யோகம். குறல் 26. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் seyarkariya செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் seyarkariya செய்கலாதார். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதோர் சிறியோர். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதோர் சிறியோர் என்ற பொருள்படுகிறது இந்த குறள். பற்றுக்களை விட்டவரின் பெருமை, அதாவது யோகம். குறல் 26, seyarkariya செய்வார்.